இந்து மக்கள் கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. எப்படி இத்தனை பேரை அணி திரட்டுதாங்கன்னு நமக்கு தெரியல. அவ்வளோ பேர் வந்து நடந்த ஒரு ஆர்ப்பாட்டம் Coimbatore வந்து மிகப்பெரிய அளவில் ஸ்தம்பித்து போயிருக்கு. எல்லா ரோடும் பிளாக் ஆகக்கூடிய அளவிற்கு என்னதான் நடக்குது அப்படின்னு மக்களெல்லாம் பரபரப்பாகி அதுவே ஒரு பேசுபொருளாகி 2 நாட்களாக அதை மட்டுமே பற்றி கோவை பேசக்கூடிய அளவிற்கு கோவையை ஸ்தம்பிக்க வைத்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்து மக்கள் கட்சி நடத்தியிருக்காங்க. arjun sampath பின்னாடி இவ்வளோ கூட்டமா எப்படி வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க, என்ன காரணத்துக்காக வந்தாங்க என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் யாருக்கு பின்னாடி கூட்டம் வரும், எதுக்கு வரும், எப்படி வருவாங்க, என்னதான் தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் சில விஷயங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து நிற்க மாட்டாங்கன்றது இருக்கு இல்லையா, அது எப்படிப்பட்ட விஷயம், இதுதான் TamilNadu அப்படின்றத மீண்டும் நிரூபித்த ஒரு ஆர்ப்பாட்டமாக நம்ம பார்வையில் அதை பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் நடிகை kasturi அவர்களுடைய கைது அது பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. bjp குறுக்க வரல, ஆனால் வந்து அண்ணன் seeman டக்குன்னு உள்ள புகுந்து நான் இருக்கேன் தங்கச்சி உனக்குன்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காரு. ஒரு bjpக்கு பார்ப்பனர்களுக்கு இல்லாத ஒரு அக்கறை இவருக்கு என்ன அப்படின்றதை பற்றியும் நிச்சயமாக நம்ம பேசி ஆகணும். யார் யாரோடு சேர்கிறார்கள், யார் யாருக்காக பேசுகிறாங்கன்றது தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல். அதை பற்றியும் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஸ்தம்பிச்சிருச்சா கோவை அப்படின்னு உங்களுக்கு சிரிப்பு வரலாம். கோவையில் இருக்கவங்களுக்கு என்னம்மா இப்படி போய் சொல்கிறீங்க, கோவை ஸ்தம்பித்ததா, நாங்கள் 2 நாளாக அங்கே தானே இருக்கோம், ஒன்றும் அப்படிலாம் இல்லையே, ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்ததே எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு நீங்கள் அதிர்ச்சி ஆகலாம். எங்களுக்கும் அதே அதிர்ச்சி தான். கோவையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சான்றதே தெரியல, நடந்த பிறகு எத்தனை பேர் இருக்காங்கன்றத தலையை வச்சு ஆட்களை வச்சு என்னன்னா கூட ஒரு 8-9 பேர் வராங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் வந்து ஐயோ நான் அங்கே இல்லைங்க, நான் வரலங்க, என்னை விட்டுருங்க, சும்மா தண்ணி கேன் போட வந்தாங்க நானுன்ற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்காரு. இப்போ இவங்கெல்லாம் எதுக்கு வந்தாங்க? ஒரு 8 பேர் கொண்ட மிகப்பெரிய பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டத்தை இந்து மக்கள் கட்சி திரு arjun sampath அவர்கள் தலைமையில் எதுக்கு நடத்தினாங்க? இதை தான் நான் சொன்னேன். எந்த ஆர்ப்பாட்டத்திற்காக இவங்க நடத்தினாங்கன்னு கேட்டால் மணிப்பூர் பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கு. நீங்கள் நல்லா நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், 20 பேர் மரணித்திருக்கிறார்கள், சடலங்களாக வந்திருக்கு. அது இந்த மெய்தியாக இருந்தாலும் சரி குக்கியாக இருந்தாலும் சரி, இவங்களோட 3 சடலம்னா அடுத்த நாள் அவங்களுடைய சடலம். மணிப்பூர் மீண்டும் பற்றி எறிய தொடங்கி இருக்கிறது. மீண்டும்னா முதல்ல அது பற்றி எறிந்தது அடங்கினா தானே மீண்டும்னு நம்ம சொல்ல முடியும். தொடர்ச்சியாக அது நடந்துகிட்டு இருக்கு. அந்த மணிப்பூர் மக்களுக்காக, மணிப்பூரில் மரணித்தவர்களுக்காகவோ ஐயையோ bjp ஆட்சியில் அப்படி நடக்குதே என்ற அக்கறையில் இந்து மக்கள் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தலை.
சரி, வேறு எதுக்குங்க நடத்துனீங்க? ஏதாவது மக்கள் பிரச்சனைக்கா, வாழ்வாதார பிரச்சனைக்கா, விவசாயிகளுக்காகவா, மீனவர்களுக்காகவான்னு கேட்டால் அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் அவங்க டிக்ஷனரியிலே இல்லை, அவங்களோட வரலாற்றிலே இல்லை. இப்போ எதுக்கே நடத்துனீங்கன்னு கேட்டால், வாரிசு அரசியலை எதிர்க்கக்கூடிய arjun sampath, வாரிசு அரசியல் நடக்கலாமா என்று மேடைக்கு மேடை விவாதங்களில் கொந்தளிக்கக்கூடிய arjun sampath தன்னுடைய மகன், சொந்த மகன் திரு ஓம்கார் பாலாஜி அவர்களுடைய கைதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கார். இதில் ஏதாவது தப்பு இருக்கான்னு நீங்கள் கேட்கலாம். தப்பே இல்லை, தாராளமாக அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், எத்தனை பேர்னாலும் நடத்தலாம். 8 பேர் வர முடியலன்னா இவர் ஒருத்தரே கூட உட்காந்து நடத்தலாம். அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இப்போ நமக்கு அதில் கேட்க வேண்டிய 2 முக்கியமான கேள்வி இருக்குது. ஒன்று, arjun sampath அவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்துக்கு காரணத்தை சொல்லி இந்து மக்கள் கட்சியில் இருக்கவங்கள கூப்பிட்டுருப்பார். அதே போல் இந்து மக்கள் கட்சியில் இருந்து வரவங்களை தாண்டி எந்த பார்ப்பனர்களுக்காக, அவர்கள் மொழியில் சொல்லணும்னா பிராமணாளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சென்னையில் இந்த பார்ப்பனர்களின் கைக்கூலியாக இருக்கக்கூடிய arjun sampath ஆர்ப்பாட்டம் நடத்தினார் இல்லையா? அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு arjun sampath அவர்களே, நீங்கள் தான் பிராமணர்களை காப்பாற்ற வந்திருக்கிறீர்கள், புராண காலத்தில் இருந்தவர்களைப் போல நீங்கள் தான் எங்களுக்கு கிடைத்த விபீஷ்ணர் அப்படின்லாம் பேசினாங்கல்ல, அந்த பார்ப்பனர்கள் ஒரே ஒருத்தர், ஐயோ நமக்காக நின்ன அர்ஜுன் சம்பத்துடைய பையனை கைது பண்ணிட்டாங்கங்க, அப்போ போய் நம்ம நிற்க வேண்டாமான்னு வந்தாங்களா அப்படின்றதை திரு arjun sampath அவர்கள் யோசிச்சு பார்க்கணும். இதெல்லாம் அவருக்கு தெரியாதா, நீ எதுக்குமா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அர்ஜுன் சம்பத்துக்கு தெரியும். இந்த கூட வந்து நின்னாங்கல்ல அவங்க கொஞ்சமாவது நம்ம எங்கே இருக்கோம், எதுக்கு நிற்கிறோம், சும்மாவே போய் வரட்டு கத்துறோமே பார்ப்பனர்களுக்காக, நமக்கு ஒரு பிரச்சனை, நம்ம பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப அவங்க வராங்களா? வர மாட்டாங்க. இன்னைக்கு இல்லை, உங்களுக்கு நாளைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பார்ப்பனர் அல்லாத மக்களுக்காக ஒரு பார்ப்பனர் கூட வீதிக்கு வந்து போராட மாட்டாங்கன்றத அந்த கட்சியில் இருக்கக்கூடியன்னு வேற நான் பெருசாக சொல்கிறேன், ஏதோ 100 பேர் 200 பேர் இருக்க மாதிரி அந்த 8 பேர் புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்த முக்கியமான கேள்வி எது எழுப்பியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, திரு ஓம்கார் பாலாஜி அவர்கள் பேசிய பேச்சை யாராவது கேட்டிருக்கலாம். பத்திரிகையினுடைய மூத்த ஆசிரியர் சகோதரர் நக்கீரன் கோபால் அவர்களை அவ்வளவு ஒருமையில கொச்சப்படுத்தி வெட்டுவேன் குத்துவேன்னு ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய மிரட்டல் துணியில பேசினாரு. அதற்காக தான் அந்த கைது. இப்போ யோசிச்சு பாருங்க, ஏதோ தியாகம் பண்ணி ஒரு நேர்மையான விஷயத்தை பேசி உண்மையை பேசி மக்களுக்காக பேசி சிறைச்சாலைக்கு போயிருக்க ரேஞ்சுக்கு விடுதலை செய் விடுதலை செய் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் முழக்கம் போடக்கூடிய அளவிற்கு இவங்க வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவர்கள் யார் என்பதை TamilNadu புரிந்து வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால தான் உங்களுக்கு அவ்வளோ சீன்லாம் கிடையாதுன்னு சொல்லி அவர்கள் பக்கத்துல இந்து மக்கள் கட்சியில் இருக்கிற வேற ஊர்ல இருக்கவங்க கூட போய் நிக்கல. ஏன்னா TamilNadu இங்க இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சமாவது சரி எது தவறு எது என்பதை சிந்திக்கக்கூடிய மக்கள். ஒரு காமெடி ஆக்டை போல ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமாக தான் இவங்க எல்லாரையுமே TamilNadu மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பேசக்கூடிய ஆபாச சொற்கள், வசை சொற்கள், பொது விவாதத்தில் பேசக்கூடிய அநாகரிக மொழிகள், இது எல்லாமே மக்களிடத்திலிருந்து உங்களை அப்புறப்படுத்தி இருக்கு, விளக்கி இருக்கு. நீங்க யாருக்காக நிக்கிறீங்கன்றதை தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சிருக்காங்க. இதை அப்படியே மனசுல வச்சுட்டு நீங்க யோசிச்சீங்கன்னா 8 பேரை கொண்ட இந்த arjun sampath தான் இத்தனை பேரை மிரட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்லாம் சொல்லுவாங்க நாளைக்கு நம்ம பேசுறத பார்த்துட்டு. யாரையும் மிரட்டலை, அவங்கள பிடிக்கிறதுக்கு தான் 50 போலீஸ்க்கு மேல போய் குமிஞ்சு 8 பேரையும் சேர்த்து கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்ட 8 பேர்த்துக்கு 50 போலீஸ்ன்றது அதிகம். அது கவுண்ட் வந்து அப்படிதான் சொல்கிறாங்க. மேபி அதோட குறைவாக இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம். யாராவது ஒருத்தர் போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கக்கூடிய அளவுக்கு தான் அவங்க க்ரௌடே. அதில் ஒருத்தரை வந்து கைது பண்ணி வேனில் ஏற்றுறாங்க. நம்மளுக்கு பார்க்க உண்மையாக பரிதாபமாக இருக்குது. இந்த ஒரு படத்தில் வரும்ல, தண்ணி கேன் போட வந்தா சார் நான் அப்படின்ற மாதிரி. அவர் வந்து ஓட்டுநராங்க, கார் டிரைவர். அவர் வந்து ஒரு வேளை ட்ராப் பண்ணிட்டு போகலான்னு கூட வந்திருக்கலாம். சார் நாங்கள் நிற்கவே இல்லை சார், ஆள் பத்தலைன்னு தான் சார் கூப்பிட்டுக்கிட்டாங்கன்ற ரேஞ்சுக்கு அவர் ஒரு பக்கம் கதறாரு. இதையெல்லாம் பார்த்த பிறகு கூட என்ன நிலைமையில் இந்த இந்து என்ற பெயரை வைத்துக்கொண்டு ஒரு அநாகரிக அரசியலை, கீழ்த்தர அரசியலை தமிழ்நாட்டில் பண்ணுனா கடைசி வரை நீங்கள் காமெடி பீஸாக தான் இருக்கணுன்றது இவர்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப பேசுகிறோம். இன்னொன்று யோசிச்சு பாருங்க, கஸ்தூரியினுடைய கைது, அந்த அம்மா பேசுனது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு நம்ம அவங்க கூட விவாதத்தில் கலந்துக்கிட்டு அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இதெல்லாம் ஒரு பக்கம். அவங்க கைது செய்த பிறகு அவங்க நிறைய பேசுகிறாங்க வெளியே நின்றுட்டு, அந்த அரசினுடைய அராஜகம் ஒழியணும், நீதி வெல்லட்டும்லாம் சொல்கிறாங்க. நீதி வெல்லணுன்றதான் நம்மளுடைய விருப்பமும். kasturi அவர்கள் எந்த நீதி வெல்லணும்னு சொல்கிறாங்களோ அந்த நீதி வெல்லட்டும்ன்றதான் நம்மளுடைய விருப்பமும். ஆனால் அவர்களுடைய நீதி வேற, நம்மளுடைய நீதி வேற. நம்மளது சமூக நீதி, அவர்களுடைய அநீதி. அதில் எந்த நீதி வெல்ல வேண்டும் என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யணும். அதை பற்றி நாம் ஒருத்தவங்க வந்து கைதாகி இருக்கிற போது திரும்ப நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நாகரிகம் கருதி நான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அதில் என்ன உண்மையாகவே பிடிச்சிருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும்னு சொல்ற மாதிரி திரு சீமான் அவர்கள் யாருக்கு வேலை பார்க்குறாரு அப்படின்றத அவரை அறியாம அவர் காட்டிடுறாரு. ஒரு நடுநிலையாளராக தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழுக்காக நான் நிற்கிறேன் அப்படின்னு வேஷம் கட்டிக்கிட்டு வந்த ஒரு திரு சீமான் அவர்களுக்கு ரொம்ப நேரம் அந்த வேஷத்தை போட முடியல. உண்மையா அவர் எந்த வேலைக்கு வந்தாரோ, யாருக்காக வந்தாரோ, யாருடைய கைப்பாவையாக வந்தாரோ அது அப்பப்போ அவருக்கு வந்துட்டு போயிருது. ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி மாதிரி ஆயிடுறாரு அவர் அறியாம. kasturi அவர்கள் பேசியது எவ்வளவு ஆபாசமானது, அருவருக்கத்தக்கது அப்படின்றத நம்ம சொல்றதுக்கு முன்னாடி நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதியரசர் நீதிபதி ரொம்ப தெளிவாக அதை சொல்றாரு. இது வந்து வெடிகுண்டை போல பேச்சு, இது என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அந்த அம்மாவுக்கு அதை பேசின பிறகு ஒரு குற்ற உணர்வு வந்து, ஏன்னா இப்போ நம்ம நிறைய மேடைகளில் பேசுகிறோம், நம்ம அறியாமல் ஏதாவது ஒரு சொல் தவறாகவோ மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிளவுபடுத்த நோக்கத்திலையோ இல்லை யாரையாவது காயப்படுத்துகிற மாதிரி ஆயிட்டா, உண்மையாக சொல்கிறேன், பகிரங்கமாக தவறை ஒப்புக்கொண்டு ஆமாங்க இது தவறு தான், ஏதோ ஒரு உணர்ச்சி வசத்தில் பேசிட்டேன்னு ஒப்புக்கொள்ளக்கூடிய தைரியமும் மன துணிச்சலும் நமக்கு இருக்கு. ஆனால் தப்பா பேசுனதை கூட ஒரு கொஞ்சம் கொஞ்சம் குறைந்தபட்ச ஒரு அறிவு நாணயமோ குற்ற உணர்வோ இல்லாமல் நான் பேசுனது ஒரு 2 பேர்த்த தான், அந்த தெலுங்கர்கள் யாருன்னு தமிழ்நாட்டுக்கு தெரியுன்ற ரீதியில திரும்பவும் நீங்க ஒருத்தரை பேசினாலும் சரி 10 பேரை பேசினாலும் சரி, பெண்களை நான் கொச்சப்படுத்தினது சரிதான், தெலுங்கர்களை தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களை நாங்கள் பேசினது சரிதான்ற ரீதியில் ஒரு பெண் பேசுகிற போது, பெண் ஆண்லாம் கணக்கில்லை, யாரோ ஒருத்தர் பேசுறப்ப அதற்காக ஆதரவா யார் வந்து நின்றுக்கணும் நியாயமா? இந்த அம்மா போய் பேசுனது பார்ப்பனர்களுக்காக, பார்ப்பனர்கள் வந்து நின்றுக்கணும். இல்லையா arjun sampath தன்னுடைய மகனுக்காக போராடினவர் கஸ்தூரிக்காகவும் போராடி இருக்கணும், நடக்கல. bjpக்காக kasturi வரிந்து கட்டி கொண்டு பல நேரங்கள்ல பேசியிருக்காரு, அவங்க வந்திருக்கணும். bjp வரல, இந்து மக்கள் கட்சி வரல, தெருவுல இறங்கி பார்ப்பனர்கள் போராடல. அண்ணன் சீமான் வராருங்க, என்ன சொல்ல வராருன்னு கேட்டா, என்ன இதெல்லாம், இது இப்படி அராஜகம், இப்படிலாம் கைது பண்ணலாமா, அவங்க பேசுனது நான் என்ன சொல்றேன், சொல்லுங்க, வெளிப்படையா சொல்லுங்க, பெண்களை kasturi கொச்சைப்படுத்தியது தவறு கிடையாது, ஏன்னா நீங்க அந்த வேலை தானே பார்த்துட்டு இருக்கீங்க, சொல்லலாம். இல்ல தெலுங்கர்களை பற்றி அவங்க பேசுனதுல என்ன பொய், நான் ஆதாரத்தை காட்டுறேன், பேசுங்க. இது எதையுமே பேசாமல் மீண்டும் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் முதலாளிகளுக்கு விசுவாசமாக இருப்பதற்காக தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக மாற்றுவதை இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, தன்னை அறியாமல் அவர் யாருக்காக வேலை பார்த்து கொண்டிருக்காரோ அந்த பார்ப்பனிய மயம், பார்ப்பனியம், ஆரியம், இதுக்கு மேல நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க, அவர்களுடைய மொழி அவருக்கு வந்துகிட்டே இருக்கு. நல்லா யோசிங்க, இவர் இவங்களுக்கு தான் வேலை பார்க்குறாருன்னு எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? ஆங்கிலத்தை எதிர்க்கிறீங்க, எத்தனை நாள் சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் எதிர்த்து நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கு. நீங்க திராவிடத்தை எதிர்க்கிறீங்க, சரி அது உங்களுடைய தமிழ் தேசிய கோட்பாடுனே வச்சுப்போம்.
தமிழர்களை அடிமைப்படுத்தி ஆரியத்தை எதிர்த்து எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கீங்க? கல்விக் கொள்கையில சமஸ்கிருத மயமாக்கக்கூடிய bjpயினுடைய அத்தனை செயல்பாடுகள் இருக்கே, அதை எதிர்த்து எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கீங்க? bjpயினுடைய அத்தனை திட்டங்களாலும் சட்டங்களாலும் இங்க இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய மக்கள் நசுக்கப்படுகிறார்களே, அதை எதிர்த்து எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கீங்க? வரி என்ற பெயரில் ஒரு டாக்ஸ் டெரரிசம் அப்படின்னு காங்கிரஸ் வந்து அதை திரும்ப திரும்ப காயின் பண்றாங்களே, அதை எதிர்த்து எத்தனை முறை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கீங்க? அப்ப உங்களுடைய எதிரி யாருன்னு கேட்டா இந்த சமூகத்திற்கு பொது எதிரி ஆரியம். அந்த ஆரியத்தையும் பார்ப்பனர்களையும் கை காட்டி விடக்கூடாது, காப்பாற்றணுன்றதுக்காக நீங்கள் பொய்யான எதிரியை பிம்பப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். RSS எப்படி பொய்யாக இஸ்லாமியர்களை இந்துக்களுக்கு எதிரியாக நிறுத்துகிறதோ அதே போல் பொய்யான எதிரியாக நீங்கள் dravidam த்தை கட்டமைத்து மிக கீழ்த்தரமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது ரொம்ப நாளைக்கெல்லாம் TamilNadu டில் பலிக்காது. இந்த எல்லா செய்திகள், அர்ஜுன் சம்பத்தினுடைய 8 பேர் கொண்ட கோவையை ஸ்தம்பிக்க வைத்த ஆர்ப்பாட்டம், கஸ்தூரிக்காக நான் நிற்கிறேன் என்று சீமான் சொல்லுவது, இது எல்லாத்தையும் TamilNadu மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். TamilNadu டில் இருக்கக்கூடிய மக்கள் பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடியவர்கள். உங்கள் எந்த போலி அரசியலும் TamilNadu டில் செல்லுபடியாகாது. நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.